வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி கிடக்கு.
பெரம்பலூர் மாவட்டம் ஆடுதுறை கிராமத்துல புதுசா ஒரு காய்கறி கடை திறந்திருக்கோம். எங்க கிட்ட உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறியா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்டுல நடக்கிற அனைத்து விசேஷங்களுக்கு தேவையான காய்கறியா இருக்கட்டும், மற்ற கடையை விட மிக குறைந்த விலையில கிடைக்கும். உங்களுக்கு காய்கறி வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இப்படிக்கு Monikutty காய்கறி கடை. ஆடுதுறை சுத்தி இருக்கிற உங்களுக்கோ உங்க ஃபேமிலிக்கோ இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கோ தேவைப்படும், கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. டிப்ளமோ மெக்கானிக்கல் இருக்கிற எஸ்ஓஎம் லெக்சரர் கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்ல, Monikutty காய்கறி கடை, சாப்பாட்டு கடை, டாடா ஏஸ், பழைய இரும்பு கடை, இது போன்ற தொழில்ல இருந்து உங்களுக்கு உபயோகப்படுற அனைத்து தகவல்களும் தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ பேசுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுவியா?